KMDK Erode கிழக்கு மாவட்டம் பாசூர் பேரூராட்சி கூட்டம் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி தலைமையில் நிலைய செயலாளர் சுரேஷ் பொன்னுவேல் மற்றும் ஒன்றிய செயலாளர் ராஜேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். KMDK Tiruppur தெற்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் உடுமலைப்பேட்டையில் மாநில துணை பொதுச் செயலாளர் பொள்ளாச்சி கே நித்யானந்தன் தலைமையில் மாவட்ட செயலாளர் ரகுபதி ராகவன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுகா லாரி உரிமையாளர் சங்க திருமண மண்டபத்தில் நடைபெற்ற மாநில லாரி உரிமையாளர்கள் சம்மேளனம் 34வது பொதுக்குழு மற்றும் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவில் கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவையின் தலைவர் ஐயா ஆர் தேவராஜன் அவர்களும், தமிழக சுற்றுலா மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சர் ஆர் ராஜேந்திரன் அவர்களும், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும், திமுக நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் KS Murthy ex-MLA அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பொள்ளாச்சி வடக்கு மாவட்டம் நகரம் 4வது வார்டில் பொள்ளாச்சி கே நித்யானந்தன் அவர்கள் அப்பகுதி தேவைகள் மற்றும் வளர்ச்சிகள் தொடர்பான ஆலோசனைகளை மேற்கொண்டார். ஆஸ்திரேலியாவில் சிட்னியில் நடைபெற்ற 12th Annual Global Business Meet மற்றும் 12வது உலக தமிழ் வம்சாவளி மாநாட்டில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பொள்ளாச்சி அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோவில் அறங்காவலர்கள் குழுவினர் அருட்செல்வர் டாக்டர் நா மகாலிங்கம் ஐயா அவர்களின் புதல்வர் மா மாணிக்கம் அவர்களை சந்தித்து கௌரவ மரியாதை செய்தனர். உடன் KMDK மாநில துணை பொதுச் செயலாளர் கே நித்யானந்தன் அவர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.